வணக்கம், welcome to mister review channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது நான் பார்த்த திரைப்படம் அப்படிங்கிற டாபிக் கிடையாது. இத்தனை நாளாக ஒரு நூற்றி ஆறு நாளாக வந்து பார்த்துக்கிட்டுனா சில பல யூடியூப் சேனல்களை வந்து பார்த்துக்கிட்டுனா வாழ வச்ச விஜய் டிவியிலேருந்து வருஷம் வருஷம் ஒரு எட்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிக்கிட்டு இருக்க ஷோவான Bigg Boss Bigg Boss season எட்டு அதை பற்றி தான் பேசப்படும். நேத்தியோட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. நேத்தியோட வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எபிசோடு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. அந்த எபிசோடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கண்டஸ்டன்ட் இருந்தாங்க, இருபத்தி நாலு போட்டியாளர்கள் இருந்தாங்க. அந்த இருபத்தி நாலு போட்டியாளர்களில் ஒரே ஒரு ஆள் வின்னு. அந்த ஒரே ஒரு ஆள் வின்னு யாருன்னா சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த நம்ம முத்துக்குமரன். அதுக்கு முன்னாடி அவர் வின்னாராகிறதுக்கு முன்னாடி கடந்த அந்த ஒரு வாரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த பணப்பெட்டி டாஸ்க்கை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் சொல்லியிருந்தாங்க, இந்த இந்த மாதிரி பணப்பெட்டி வரும், இந்த பணப்பெட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரைஸ் மணி ஐம்பது லட்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐம்பது லட்சத்துலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்க போகிறோம். அந்த ஐம்பது லட்சத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிச்சு பிச்சு தர போகிறோம், விருப்பப்பட்டவங்க எடுத்துக்கலாங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா அப்படிங்கிற இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பணப்பெட்டி வச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆளாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முத்துக்குமரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா போனா அப்படி முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா போயிட்டு அவர் கொடுத்த வினாடி வந்து முப்பது செகண்டு சார் இருபத்தஞ்சி செகண்டு முப்பது மீட்ரு இருபத்தஞ்சி செகண்டு அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பது இருபத்தஞ்சி செகண்டில் கடக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஓடி பட்டுன்னு எடுத்தான்ட்டா அப்படி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு சேம் அதே இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது மீட்ரு முப்பத்தஞ்சு முப்பது செகண்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே நம்ம ரயான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக வார்மப் பண்ணிட்டு போய் சூப்பர் எடுத்தோன்ட்டா அப்படி. அவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் அவ்வளோ வேகமாக ஓடினா அப்படி. நம்ம முத்துக்குமரன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு செகண்ட் மிச்சம் வச்சா அப்படி. ஆனால் ரயான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு செகண்ட் பக்கம் மிச்சம் வச்சா அப்படி. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடி பணப்பெட்டி எடுத்தோண்டா அப்படி. மொத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஐம்பது லட்சம் பரிசில் ரெண்டரை லட்சம் போச்சு. ஒன்று ஒன்று வந்து பார்த்தா ஒரு நாற்பத்தி ஏழு லட்சம் தான் இருக்குது. மறுபடியும் அதே மாதிரி டாஸ்க்கை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் வச்சாங்க. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தா நம்ம விஜய் விஷால் வந்து பார்த்தா போனால் அப்படி. விஜய் விஷாலுக்கு வந்து பார்த்தா சேம் அதே ரெண்டு லட்சம் கொடுத்தாங்க. ஆனால் விஜய் விஷாலுக்கு வைக்கும்போது பார்த்தா ஒரு ட்விஸ்ட்டுன்னு வச்சா அப்படி. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு பெட்டி இருக்கும். அந்த மூணு பெட்டியில் ஒரே ஒரு பெட்டியில் மட்டும் ரெண்டு லட்சம் இருக்கும், மிச்சம் ரெண்டு பெட்டி காலி பெட்டியாகவும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பணப்பெட்டியை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திறந்து பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சேம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பது மீட்டர் முப்பத்தஞ்சு செகண்டு அதுக்கு இப்போ எடுத்தாருங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் ரெண்டு போட்டி மேலாமே ஒரு போட்டி கீழாம திறக்கிற மாதிரி இருக்கும் மாதிரி ஒரு இது கண்டிஷன் கொடுத்தா அப்படி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால்னு பார்த்துக்கிட்டோன்னா போயிட்டு ஒரு பொட்டியை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நடுவில் இந்த பொட்டி பொட்டி எடுக்காமல் லாஸ்ட் அந்த பொட்டியை வந்து பார்த்து திறந்துலாம் பார்க்கல, கிடச்சா போதும் மாதிரி எடுத்து ஓடியான்ட்டா அப்படி. அவரோட லக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் தொட்ட பெட்டியில் ரெண்டு லட்சம் காசு இருந்ததுனால அவர் எடுத்து வந்துட்டா அப்படி. மொத்தம் வந்து பார்த்தா இப்போ நாலு லட்சம் போயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்துக்கிட்டோன்னா அது அவ்வளோதான், எடுத்து வந்துட்டாங்க. அடுத்தது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா டாஸ்க் கொடுத்தாங்க. நம்ம இப்போ இதே மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்த நாள் டாஸ்க் கொடுத்தா அப்படி. அந்த அடுத்த நாள் டாஸ்க்கில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பாய்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா மாதிரி கேட்டுட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வேணாம், இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா பொண்ணுங்களால் தான் முடியும். ஸோ நான் பொண்ணுங்கள் போட்டோன்னு மூணு பொண்ணுங்களுக்கு நம்ம பவித்ரா, ஜனனி, சௌந்தர்யா இந்த மூணு பேர்த்துக்கும் கொடுத்தாங்க. சேம் சௌந்தர்யாவுக்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதே வந்து பார்த்துக்கிட்டோன்னா முப்பது மீட்டர் முப்பத்தஞ்சு செகண்டு. சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பரான மோட்டிவேஷன் கொடுத்தா அப்படி. இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வின் பண்ணால் எங்களாலேயும் முடியும், பணப்பட்டி எடுக்கிற முதல் முதல் பெண்மணி நீங்கள் தான், பிக் பாஸ் எட்டில் பணப்பட்டியோடு எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஆடக்கூடிய முதல் பெண்மணி நீங்கள் தான் அப்படின்ட்டு ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணி அந்த பொண்ணை அனுப்பிவிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கடைசி ஒரு செகண்டில் போய் எடுத்து வந்துருச்சு. இது வரைக்கும் நல்லா தான் போச்சு. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அது ரெண்டு லட்சம் டார்கெட் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா போச்சு. சௌந்தர்யா பணம் பார்த்தா அல்டிமேட்டு. நான் வந்து பார்த்தா பணம் இப்படி எடுக்க போகிறேன் வைக்க போகிறேன்ட்டு அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருமே வந்து பார்த்துக்கிட்டா மோட்டிவேஷன் பண்ணாங்க. அந்த அந்த மோட்டிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஏற்றுக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடிச்சு. ஒரு பத்து படிச்சுட்டு மறுபடியும் வந்து ஓடியாந்துச்சு. எனக்கு பணமும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் ஆடினா போதும், இந்த வீட்டில் நூற்றி ஆறு நாள் இருந்து ஒரு நாளைக்கு எனக்கான இருபத்தாயிரம் தரீங்களா, இருபத்தாயிரம் எனக்கு இருபத்தா நூற்றி ஆறு நாள் வரணுன்ட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மைண்டு பண்ணி போன பே போன வேகத்தில் பார்த்தா டபுள் மடங்கு வேகத்தில் வந்து பார்த்தா உள்ளே வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டியும் எடுக்கலை கிட்டியும் எடுக்கலை, ஆட உண்டா சாமின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓரம் போய் ஒதுங்கிக்கிச்சு. அந்த வீட்டை பார்த்துக்கிட்டா சௌந்தர்யா ஆடுறது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கேமாக இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காண்டி வீட்டில் இருக்குன்னா அதை போயிட்டு வந்து கொடுத்த ரியாக்ஷனை பார்க்கறக்காண்டியே பார்த்துக்கிட்டா அத்தனை பேரும் சௌந்தர்யா மாசு, சௌந்தர்யா சூப்பர் இப்படின்னு சொல்லிட்டாங்க. சௌந்தர்யா அதால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்குது. பட் ஆனால் எடுக்க முடியல, என்ன பண்ண முடியும் பாவம். அடுத்தது கடைசி போட்டியாளர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம ஜாக்லின். இதோட பரிசு தொகை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் எட்டு லட்சம் பரிசு தொகை நீங்கள் வந்து பார்த்தா போய் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே போய் பார்த்தீங்கன்னா கெஞ்சினாங்க, நான் போகிறேன் வைக்கிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் யாருமே போகலை, நான் மட்டும் போகாமல் இருக்கேன், ஸோ நான் போகணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. சொல்ல மறந்துட்டேன். பவித்ரா போகும்போதே வந்து பார்த்துக்கிட்டுனா பவித்ராவுக்கும் ஜாக்லினுக்கும் வந்து பார்த்தா ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசும்போது நம்ம ஜாக்லின் பார்த்தா விட்டு கொடுத்தாங்க கடைசியில். ரவீந்திரன் சொன்ன மாதிரி நீ விட்டு கொடுத்து எனக்கு தெரியும், ஏன்னா நீ தான் விட்டு கொடுப்ப அப்படின்னு பார்த்து சொல்லி பவித்ரா அனுப்பி போட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமாருக்கும் வந்து பார்த்துக்கிட்டா நடந்ததில் பார்த்துக்கிட்டா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம முடிவு எடுக்காமல் இருந்தாங்க. அந்த ரெண்டு மணி நேரம் முடிவு எடுக்கிறதுனால பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கை தூக்குன அடிப்படையில் நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா சௌந்தர்யாவை போக சொல்கிறேன் அப்படின்ட்டு சௌந்தர்யா அனுப்பி விட்டா. அப்படி சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒடியாந்துருச்சு. கடைசியாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம ஜாக்லின் போனாங்க. ஜாக்லின் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அத்தனை பேருமே வந்து பார்த்தா என்ன தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முப்பத்தஞ்சு மீ முப்பத்தஞ்சு செகண்டு அறுபது மீட்ரு எட்டு லட்சம் பணம் எடுக்க முடியும் அப்படின்னு உள்ளே சொன்னாலும் சில பேர் போகவும் சொல்கிறாங்க சௌந்தர்யா ஜாக்லின் எடுக்க முடியாது. ஏன்னா டைமிங் வந்து பார்த்தா ரொம்ப கம்மி, தூரம் வந்து பார்த்தா ரொம்ப தூரம். அதுவும் இல்லாமல் சௌந்தர்யாவோட உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா போய் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவுந்தர் நம்ம ஜாக்லின் பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டு கடைசி ரெண்டு செகண்டில் பார்த்தீங்கன்னா விட்டுருச்சு. லாஸ்ட் ரெண்டு செகண்டில் விட்டனால அந்த பொண்ணால் எடுக்க முடியல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்க அத்தனை பேரும் அழுகுறாங்க, அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அழுதாங்க. ஆனால் நம்ம அன்றே கணித்தா அறிவுங்கிற மாதிரி ஜால்ரா கேங்ஸ்னு ஒருத்தர் சொன்னா அப்படி மனுஷன் மனுஷன் அவர் எதை வச்சு சொன்னாரோ தெரியல. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போனதுக்கு நம்ம ஜெஃப்ரியும் சத்யாவும் அந்த சிரிப்பு சிரிக்கிறாங்க, உயிந்து உயிந்து சிரிக்கிறாங்க. அவங்க பண்ணினது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அதுக்கு முன்னாடி தான் பார்த்துக்கிட்டோன்னா சௌந்தர்யா அக்கா, சௌந்தர்யா உசுறு, சௌந்தர்யா தான் வந்து பார்த்துக்க சாரி ஜாக்லின் தான் வந்து சௌந்தர்யா ஜாக்லின் அக்கா தான் என்னோட இது உசுறு சொன்ன சொன்ன சா ஜாக்லின் நம்ம இவரு அழுகாச்சியே வராமல் அழுகுறாங்க அப்படின்னு சொன்னா அப்படி எந்த விதத்தில் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகணும் வெளியே போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்துக்கிட்டா இப்போ வெளியே போகிறோம் பார்த்தா அத்தனை பேர் அழுகுறாங்க வைக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒன்றாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவும் ஜெஃப்ரியும் பண்ணது லைட்டாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தை கொண்டு ஏற்படுது. அவங்க பண்ணணும் சரியாக தப்பா அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள். ஆனால் பிக் பாஸ் வந்து பார்த்துக்கிட்டா நீங்கள் சூப்பரான போட்டியில் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள உத்வேகப்படுத்தி அனுப்பிவிட்டு அவங்களுக்கான ட்ராஃபி மட்டும் வந்து பார்த்துக்கிட்டா உடைக்காம அனுப்பிவிட்டா. அப்படி மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டும் கொடுக்காததை நம்ம ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம கொடுத்துருக்கா. அப்படி அந்த வீட்டில் பார்த்தா பிக் பாஸை பாராட்டணும். ஏன்னா சூப்பரான போட்டி. நான் நினச்சது என்னோட டாப் டூ கண்டென்ட்ஸில் முத்துக்குமரனும் ஜாக்லின் தான் நான் வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்துக்கிட்டா அனுப்பி விட்டா அப்படி நம்ம ஜாக்லினை. இது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட்டு மூணு நாள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏவி ஒவ்வொருத்தருக்காக வந்து பார்த்துக்கிட்டா ஏவி போட்டு ஏவி போட்டு ஏவி போட்டு சந்தோஷப்படுத்திட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சௌந்தர்யா வந்து பார்த்துக்கிட்டா ஃபஸ்ட் ஆளாக போச்சு. சௌந்தர்யா வந்து பார்த்துக்கிட்டா மனுஷன் நல்லா அப்படி இப்படின்னு பேசி பேசி ஊற்றி உசுப்பேத்தி விட்டு இது பண்ணா அப்படி. அடுத்தது நம்ம விஷால் போனா அப்படி. விஷால் வந்து பார்த்துக்கிட்டா அதோட இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கண் கலங்கிட்டா அப்படி மனுஷன். அவரோட ஏவிலாம் பார்த்துட்டு கொஞ்சம் கண் கலங்கிட்டா அப்படி. ஓகே, அவருக்கு உண்டானது அவர் எஃபர்ட் போட்டிருக்கா அப்படி இல்லை. ஆனால் அவர் ரன்னராக வருவான்னு நினைக்கவே இல்லைங்க. சௌந்தர்யா தான் பார்த்துக்கிட்டோன்னா சனிக்கிழமை ஈவினிங் வரைக்குமே வந்து பார்த்திங்க சாரி சாரி வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா தான் டாப் டூவில் இருந்துச்சு. எப்படி ஒரே நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இடத்துக்கு வந்தா அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட்டு. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். எனிவே எனக்கு வந்து பார்த்துக்கிட்டு இத்தனை நாளாக க ஒரு இது கொடுத்த நம்ம பிக் பாஸ் முடிஞ்சு, இனி வேறு ஏதாச்சும் ஷோ வந்தால் அதை பற்றி பேசுவோம். உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டா முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் ஆனது மகிழ்ச்சி கொடுத்ததா இல்லையா? எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு கிராமத்துலேருந்து நடுத்தர குடும்பத்துலேருந்து வந்த ஒரு பையன் இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டா பிக் பாஸ் செட்டில் வந்து பார்த்துக்கிட்டா நியாயமாக விளையாண்டு எந்த விதமான கோல்மால் கீழ்மாலும் பண்ணாமல், அதிகமாக சண்டைகள் போடாமல், வார்த்தைகளை உபயோகித்த வெங்களை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உபயோகித்து, வார்த்தை பிரயோகங்களை பார்த்து சூப்பராக எடுத்து வச்சு தன்னோட கருத்துக்களை வந்து பார்த்துக்கிட்டோன்னா தேவையான நேரத்தில் தேவையான முறையில் சொல்லி அவர் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் பிக் பாஸை வந்து பார்த்து டிசப்பாயிண்ட் பண்ணாப்படி. எதுனா நம்ம பவித்ரா கேப்டன்சி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டிசப்பாயிண்ட் பண்ணாப்படி. மற்ற இடத்துல எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அது பண்ணாமல் நேர்மையான கேம் விளாண்டு டைட்டில் வின்னர் ஆயிருக்கா. அப்படி உங்களுக்கு என்ன தோணுது? முக்பா முத்து வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் தகுதியானவரா? உங்களோட கருத்து என்ன? என்னோட பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதியானவர் தான். நான் ரெண்டாவது இடத்துல ஜாக்லின் வச்சுருந்தேன். இப்போ ஜாக்லின் போனது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ அந்த வலை வந்து பார்த்துக்கிட்டா முத்து குறித்த வலையோங்க மாதிரி தோணுச்சு. இந்த மாதிரி ஓடுறது அதை வந்து பார்த்தீங்கன்னா முத்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டா அப்படி ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க. அதான் வந்து பார்த்தா கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. எனிவே எப்படியோ ஒன்று பார்த்துக்கிட்டா நூற்றி ஆறு நாள் இருபத்தி நாலு பேருக்கு வந்து இருபத்தி நாலு பேர் விளையாண்ட விளையாட்டு ஒருத்தர் கையில் வந்து பார்த்தோன்னா வின்னிங் ட்ராஃபியோட முடிஞ்சிச்சு. சந்தோஷமாக முடிச்சிட்டாங்க. இனிமேல் வேறு கண்ட நான் தேடி போகணும். இத்தனை நாள் ஆதரவு தந்த பிக் பாஸை பற்றி ஆதரவு தந்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றி. மேலும் உங்களோட ஆதரவு தருவீங்க நான் நம்புகிறேன். மேலும் ஒரு விமர்சனங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.